உம்மு சலமா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா, கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய அருமை துணைவியார், அற்புதமான பெண்மணி. அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவிலே வருகிறார்கள். அவர்களுடைய முடிகள் கலைந்து போயிருக்கிறது, அவர்களுடைய மேனியிலே புழுதிகள் படிந்திருக்கிறது. அதை பார்த்து அப்படியே திகைச்சிட்டாங்க. யாரு சொல்லலாம், என்ன நடந்தது? உம்மு சலமா, நான் உங்களுக்கு சொல்லி வைக்கவில்லையா? என்னுடைய பேரர் கர்பலாவிலே ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அத்தனையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்கிறது. ஏற்கனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? ஒரு மணலை உம்மு சலமா நாயிட்ட கொடுத்து வச்சிருந்தாங்க. இது எப்போது சிவக்கிறதோ அப்போது என்னுடைய பேரர் ஷஹீதாக்கப்படுவார் என்பதையும் சொல்லி வச்சிருந்தாங்க. அந்த மணலை போய் திறந்து பார்க்கறாங்க, அது செக்க சிவந்து இருந்திருந்தது. இந்த செய்தியின் வழியாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டியது, நம் இதயவேந்தர் ஹாத்தமுர் ரசூல் சையதுனா முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தில் அவர்கள் அத்தனையும் அவதானித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு மகத்தான ஆற்றல் பெற்றவர்கள்.